அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற படைத்தலைவன் படத்தோட விமர்சனம். படைத்தலைவன் உண்மையாக இந்த படம் வந்து இந்த ஹீரோவுக்கு அவ்வளோ பொருத்தமாக இருந்தது. ஏன்னா இவர் ஒரு படைத்தலைவனோட மகன், அதனால் இவருக்கு படைத்தலைவன்கிற பேர் வந்து எனக்கு ரொம்ப வந்தது. கேப்டன் விஜயகாந்தோட மகன் நடிச்சிருக்கிற படம், அதனால் எனக்கு இந்த டைட்டில் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறது நீங்கள் புரியுது, நீங்கள் கேட்குறது படைத்தலைவன் இன்னும் கொஞ்சம் பக்கா தலைவனாக இருந்திருக்கலாங்கிறது தான் நம்முடைய கருத்து. ஏன், எதுக்கு, என்ன கதை, என்ன களம் அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ ஒரு மலை கிராமத்தில் ஒரு இந்த சட்டிப்பானையெல்லாம் செய்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஊர் பெரிய மனிதரை அவங்க அப்பா கஸ்தூரி ராஜா வந்து மாப்பிள்ளை மச்சான்னு கூப்பிட்றாரு, சொந்தங்கிறாங்க. அது என்னன்னு புரியல எனக்கு. ஸோ அவர் வட்டிக்கு விடுற ஒரு வில்லன். இந்த படைத்தலைவன் நம்ம ஹீரோ ஒரு யானையை வச்சு பராமரிக்கிறாரு. மணியன்னு அதுக்கு பேர் வச்சு அந்த யானையை பராமரிக்கிறாரு. அந்த யானை மீது ஒரு கொள்ளை கும்பலுக்கு கொள்ளை ஆசை. காரணம், அந்த யானையை பலி கொடுத்தா சிலருக்கு வந்து செல்வம் செழிப்பாகும். அவங்க அரசியல்லையோ இல்லை தொழிலதிபராகவோ இருந்தால் அவங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ஒரு ஃபியூச்சர் இருக்கும், வருமானம் இருக்கும், புகழ், பணம், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். அப்படிங்கிறனால அந்த யானையை ஹீரோ கிட்ட வந்து கடத்த நினைக்கிறாங்க. அந்த யானைக்காக இங்கே அந்த ஊர் பெரிய மனிதர்கிட்ட அவங்க அப்பாவும் பையனும் கடன் வாங்கியிருக்காங்க. வட்டி ஒரு ரெண்டு மூணு மாதமாக மழையால் இவங்க தொழில் பாதிக்கப்பட்டதுனால கட்ட முடியல. இப்போது சரி யானையை சினிமா ஷூட்டிங் விடலான்னு ஒரு மேனேஜர்கிட்ட போய் புகைப்படத்தை காட்டுறாங்க. அந்த புகைப்படத்தை பார்த்த மேனேஜர் இந்த பெரிய மனிதரோடு சேர்ந்து அந்த யானையை கடத்துறாரு. பெரிய அவங்க கடத்தல, கடத்தலுக்கு அவங்க துப்பு கொடுக்குறாங்க. இங்கே வந்தீங்கன்னா இப்படி ஒரு யானை இருக்குது, இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு. அந்த பெரிய குரூப்பு இங்கேருந்து இந்த யானையை கடத்திட்டு போய் ஒடிசாவில் பலி கொடுக்க வச்சிட்டு இருக்குது. அந்த யானையை ஹீரோ மீட்டு வந்தாரா இல்லையா? ஆமாம், யானைப்படை தலைவர் இவர். ஒத்த யானைக்கு தலைவராக போனவர் அங்கே காட்டு யானைக்கெல்லாம் தலைவர் ஆகிடுவார். அதெல்லாம் லாஜிக்கெல்லாம் மேஜிக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கதை அப்படி போகும். படத்தில் ஹீரோயினே கிடையாது ஹீரோவுக்கு. அங்கே வந்து ஒடிசாவில் ஒரு ஆதிவாசி பெண் முனிஷ்காந்தோட மகளாக வராங்க. அவங்கள கூடய அது டூயட் கேட்டு பாடுவாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா நம்ம எதிர்பார்ப்புல மண்ணு தான் விழுது. இந்த டூயட்டும் கிடையாது. யானை கூட மட்டும்தான் டூயட்லாம் பாடுறாரு. அதுவும் தந்தங்கள் உள்ள ஆண் யானை. ஸோ கிளைமாக்ஸில் என்னென்னா யானை கூட்டமே அந்த யானையை கவர்ந்து பண்ண வருது. இந்த யானை இல்லை, அங்கே அவங்க பார்த்தீங்கன்னா அவனுங்க எல்லாமே லார்ஜ் ஸ்கேலில் தான் செய்கிறாங்க. கேஜிஎஃப் வில்லன் இருக்கிறாரு ராம், அவர் என்ன லார்ஜ் ஸ்கேலில் செய்கிறாங்கன்னா ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு பலி கொடுத்தா மாடுங்களை வந்து பசு மாடுங்களை வந்து பலி கொடுக்குறாங்க. அதுவும் கர்ப்ப காலத்தில் இருக்கிற பசு மாடுகளை பலி கொடுக்குறாங்க, பத்து பன்னெண்டு பதினொன்றுன்ட்டு. அதுமாதிரி யானைகளையும் நிறைய மூணு நாலு யானை அஞ்சாறு யானைன்னு கொடுக்குறாங்க. முதல்ல நமக்கு கூட என்னடா இது ஆண் யானைன்னு காட்டிட்டு கர்ப்பவதியாக குட்டி போடுற நேரத்தில் யானை இப்படி தான் பிளிரும், இதை கேட்டு காட்டு யானைகள்லாம் வந்து இந்த யானையை காப்பாற்றுறதுக்கு வரும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு அப்படின்னு நினச்சோம்னா அங்கே இன்னும் பல யானைகள் பலிக்கு தயாராக இருக்குது. அப்போது ஹீரோவும் ஒரு யானையில் ஏறிட்டு, ஒரு காட்டு யானையில் ஏறிக்கிட்டு படைத்தலைவனாக யானைப்படைக்கு தலைவனாக போய் அந்த வில்லனை காளி பேரில் இந்த பூஜையெல்லாம் பண்ணி பலி கொடுக்குறாங்க. மாட்டு மாடு பலி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பலி கொடுக்குறாங்க, யானை பலி கொடுக்குறாங்க, நரபலி கொடுக்குறாங்க. இப்போது ஹீரோ போய் அத்தனையும் தடுத்து வில்லன் காலி பண்ணி அந்த ஆதிவாசி கிராமத்துக்கு காட்டு இது ஆதிவாசி கிராமம் இன்னும் மலை கிராம மக்களுக்கு விடிவு காலத்தை கொடுத்தாரா? அந்த வில்லன் அந்த மலை கிராமத்தையே ஆக்குபை பண்ண பார்க்குறான். ஸோ இதுதான் இந்த படத்தோட கதையும் கலையும் களமும். இதில் வந்து shanmuga pandian உண்மையாகவே நல்லா நடிச்சிருக்கிறாரு. ஆனால் ஒரு நடிப்பு வெளியில் தெரியாத அளவுக்கு அவ்வளோ தாடி அவ்வளோ முடி அவருக்கு ஏன்னு தெரியல. விஜயகாந்த் மாதிரி ஒரு கலையான முகத்தை ஏன்பா அப்படி மறைச்சி மறைச்சி காட்டுறீங்க அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அப்புறம் விஜயகாந்த் வந்து இதில் சிஜியில் வந்து அதுவும் ரமணா விஜயகாந்த் வந்து உனக்கு நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து இவரை கூட்டுறதுக்கு லாரி, அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. லாரி டிரைவருங்கெல்லாம் ரெடியாக இருப்பாங்க, இவருக்கு தலைக்கு ஒரு கோடி ரூபா தர்றதா வில்லன் குரூப் அறிவிச்சிருக்கும். ஸோ அந்த ஃபோட்டோ ஒரு எதேச்சியாக செக் பண்ணுறப்ப இது வந்தோன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸர் இவனுக்கு இவர் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதன் மூலியம் தான் இவர் ஒடிசா போவார் பிடிச்சி. அது இல்லாமல் இவங்களோட அம்மாவோட ஆசீர்வாதம், ஃபோட்டோவிலேருந்து விழுகிற பத்து ரூபா காசு, இதெல்லாமும் இவருக்கு ஹெல்ப் பண்ணும். அங்கே போய் ஒரு கோயில், இந்த லிங்க்கெல்லாம் வந்து ஒரு ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி கொண்டு வர நினச்சிருக்கிறாங்க டைரக்டர். ஆனால் அதை சரியாக கனெக்ட் பண்ணலங்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அதே மாதிரி முன்பாதி முன்பாதி வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் முன்பாதியை. அதில் கஸ்தூர் ராஜா அப்பாவா அருமையாக நடிச்சிருக்கிறாரு, சண்முக பாண்டியனுக்கு அப்பாவா. yamini chander அவங்க தான் வந்து அந்த ஆதிவாசி பெண்ணா, மலை கிராம பெண்ணா, முனிஷ்காந்தோட மகளாக கொஞ்சம் கிளாமர் காட்டுறாங்க. இவ்வளோ அழகான உடம்பு உள்ள ஒரு பொண்ணை வந்து ஒரு அவங்களோட இமேஜினில் ஒரு பாட்டு போட்டிருக்கலாமே ஹீரோவோட. ஏன்னா ஹீரோ வந்து ஏகபத்தினி விரதனாக இருந்துட்டு போட்டோம், இந்த பொண்ணை அவரை நினச்சி ஏங்குற மாதிரி ஒரு பாட்டு போட்டால் தான் என்னப்பா வரும். யானையையும் ஆதிவாசி மக்களையும் இந்த கேஜிஎஃப் வில்லனையும் நாங்கள் எவ்வளோ நேரம் தான் பார்த்துட்டு இருக்கிறது, கூடவே சண்முக பாண்டியனையும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக சொல்கிறேன். அது மாதிரி கருடா ராம் அவர் தான் கேஜிஎஃப் வில்லன், மிரட்டி இருக்கிறாப்புல. படத்தில் ஓப்பனிங் சீனில் வேற ஒரு வில்லன் இவர் தலைக்கு வேலை பேசுகிறான். கிளைமாக்ஸில் அவரும் ரிஷி ரித்விக்கும் தான் வராங்க. ரிஷி ரித்விக் உங்களுக்கு தெரியும், பல படங்களில் வந்து உபநாயகரா, வில்லனா, இல்லை சொல்ல போனால் ஒரு படத்தில் கதாநாயகராகவும் நடிச்சிருக்கிறாரு. பிரமாதமாக அதில் அந்த கருடாராமோட கையால் மிரட்டி இருக்கிறாப்புல. காட்டு மரங்கள்ல அப்பப்போ ஒரு ஒருத்தர் கயிறை கட்டி கொல்ல நினைக்கிறது, தூக்கு மாட்டி விடுறதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஏ வெங்கடேஷ் டாக்டராக வந்து போகிறாரு. யூ யூகி சேது, அவர் ரமணா விஜயகாந்த் வர்றப்ப யூகி சேது வர்றாரு, நல்லா பண்ணியிருக்கிறாரு. ஸ்ரீஜித் ரவி அவங்களும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க, ஸ்ரீஜித் ரவி. அப்புறம் அருள்தாஸ், அந்த ஸ்ரீஜித் ரவி தான் அந்த ஃப்ரெண்டு கேரக்டர்னு நினைக்கிறேன். அது மாதிரி அருள்தாஸ், அருள்தாஸுக்கு நல்ல கெட்டப்புங்க. ஆனால் அவருக்கு டயலாக்கு வேறு யாரோ குரல் கொடுக்குறாங்க. அவருக்கு ஏற்ற அளவுக்கு படத்தில் வந்து ரோல் இல்லை. அது இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிருக்காங்க. ஏன்னா நோன் ஃபிகர் கேமராமேனும் நடிகருமான அருள்தாஸ், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கலாம். லோகு என்பிகேஎஸ் இந்த ஃப்ரெண்டில் ஒருத்தராக வர்றவங்க போட்டிருக்குது, நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து u. anbu எழுதி இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தை ஜெகநாதன் பரமேஸ்வம் பரமசிவம் விஜே சினிமாஸ் பேனரில் தாஸ் பிக்சர்ஸோடு இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை கேப்டன் சினி கிரியேஷன்ஸ், விஜயகாந்தோட கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் எல்கே சுதீஷோடது ரிலீஸ் பண்ணியிருக்குது. ஆமாம், பயங்கர நம்பிக்கையோட, ஏன்னா விஜயகாந்தனுடைய மகனுடைய படம் அப்படிங்கிறதுனால உண்மையாக வந்து படைத்தலைவன். இதில் இளையராஜாவோட மியூசிக், அதுவும் யானையில் ஓப்பனிங் ஹீரோ வர்ற பாட்டு அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அதுக்கப்புறமும் ஒன்று ரெண்டு பாட்டு, அதுலேயும் பொட்டு வச்ச தங்க குடம் நீ மதுரம் அப்படின்ற அந்த விஜயகாந்த் பாட்டு இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. லப்பர் பந்தில் யூஸ் பண்ணாங்க, அதே பாடல் இந்த படத்தில் யூஸ் பண்ணப்பட்டிருக்குது. ஆனால் லப்பர் பந்து அளவுக்கு அந்த பாடை வந்து பாட்டை வந்து ஹைப் கொடுக்கல. அதை பண்ணியிருந்திருக்கலாம். விஜயகாந்த் பையனுக்கு விஜயகாந்த் பாடல் எவ்வளோ பிரமாதமாக இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம்னு தோணுச்சு நமக்கு. அதாவது பாட்டை இல்லை, பிக்சரைசேஷனை, அந்த பாட்டுக்கான பிக்சரைசேஷனை. அது மாதிரி இன்னொரு பாடலில் வந்து சாமி பேரை சொல்லி ஏமாத்துறான் சாமின்னு ஒரு பாட்டு, அதுவும் பிரமாதமாக இருந்தது. அது மாதிரி கிளைமாக்ஸில் ஒரு வரியும் வரி வரும், சாமானியனோட கடைசி நம்பிக்கையும் கடவுள் சார்ந்த நம்பிக்கையாக வியாபாரம் செய்கிறான் அப்படின்னு சொல்லி, அது ரொம்ப பிரமாதமாக இருந்தது. டேரக்டர் விஷயாதி தான், ஆனால் அதை எடுத்தது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதேமாதிரி இந்த படம் ஓப்பனிங்கில் விஜயகாந்த் சில விஷயங்கள் பேச, பணம் என்னையா பணம், காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகணும், அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் சில விஷயங்களை கட் பண்ணி போட்டிருந்தாரு. அது ஒன்று போதும் நம்ம கொடுத்த காசுக்கு அப்படின்னு தோணுச்சு. ஆமாம், அது முடிஞ்சோடனே கலைஞனுக்கு சாவே இல்லை, அவன் காலம் ஓய்வதே இல்லை அப்படின்ற ஒரு டைலாக்கும் போட்டாங்க. அதெல்லாம் நல்லா இருந்தது. ஆனால் எடுத்துக்கிட்ட கதையில் அவங்க இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம் இயக்குனர் அன்பு அப்படின்னு தோணுச்சு. இளையராஜாவை பற்றி சொல்லிட்டேன். எஸ்ஆர் சதீஷ்குமாரோட ஒளிப்பதிவு காட்டெல்லாம் கடைஞ்சி எடுத்திருந்தது. கண்ணுக்கு வந்து குளிர்ச்சின்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி அமானுஷ்யமாக காட்டியிருந்தது, அருமையாக இருந்தது. எஸ்பி அகமதோட படத்தொகுப்பு முன்பாதியில் முக்கால் பாதியை வெட்டி போட்டிருந்துருக்கலாம், இன்னும் பண்ணியிருந்தால் இன்னும் கிரிப்பாக இருந்திருக்கும் படம். இந்த படத்துக்கு பி ராஜு சண்முகத்தோட ஆர்ட் டைரக்ஷன் அருமை. ஸ்டண்ட் மகேஷ் மேத்யூவோட ஸ்டண்ட்டும் படத்தில் நம்மளை பயங்கரமாக உட்கார வைக்குது. ஏன் அப்படின்னா விஜயகாந்தோட பையன் லெக் ஃபைட்லாம் எதிர்பார்த்து தானே போயிருப்பான். அதை ரொம்ப அழகாக நிறைவேற்றிருக்கிறாரு. அதுவும் யானையோட இவரும் பிரம்மாண்டமாக இருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் முதிர்ச்சியான நடிப்பை வழங்கியிருந்தால் இந்த படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். படைத்தலைவன் யானை படைத்தலைவனாக தெரிகிறான், ரசிகர் படைத்தலைவன் ஆகிறதுக்கு இன்னும் நிறைய அந்த எலிமெண்ட்ஸ் இந்த படத்தில் இருந்திருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லி, ஆனாலும் விஜயகாந்த் வரும் காட்சிகள், விஜயகாந்தோடைய பழைய பேச்சுகள் அவற்றுக்காகவும் சண்முக பாண்டியனுக்காகவும் இந்த படத்தை வந்து ஒரு முறை பார்க்கலாம். படைத்தலைவனை ரசிகர்கள் தலைவனாக ஏற்றுக்கொள்வாருங்கிறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.